எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். அதே தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9:15 சனி பகவான் மீன ராசியில இருந்து மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் இப்ப என்ன கண்டிஷன் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 332 டிகிரியில மீன ராசியில, அதாவது குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி, பூருட்டாதி நட்சத்திரம் அதாவதுன்றது 4ஆம் பாதத்துல குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்துல இப்ப சனி பகவான் மீன ராசியில வக்ர நிலையில இருந்து நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலுக்கு ஆரகன், தொழிலுக்கே அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் அதுக்கு பலன் கொடுக்கிறவர் சனிதான், கெட்டது பண்ணினாலும் அது உடனே பாவத்தை கொடுக்கறதும் சனிதான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நவகிரகத்திலேயே லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அதாவது நேர்மையான கிரகம். அதனாலதான் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது உடனே செயல்படுத்திடுறார். அப்ப இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்துல பொதுவாகவே, அதாவது உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு? பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி அப்படின்னு எடுத்துங்கன்னா சனியுடைய ராசி. இன்னைக்கு சனியுடைய ராசி தான் இந்த மகர ராசி. சனி பகவான் ஏற்கனவே சொன்னேன், தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அதாவது லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அப்படியாப்பட்ட இந்த மகர ராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, அந்த மகரம் அப்படின்னா அதுக்கு வர சிம்பிள் என்னங்க அப்படின்ற ஒரு சில குழப்பமெல்லாம் ஒருத்தருக்கு இருக்கும். அப்படின்னா என்னன்னு பார்த்தா மகர ராசின்னு பார்த்தீங்கன்னா கடல் குதிரை, அதுதான் உங்களோட ராசிக்கு வரக்கூடிய அந்த சிம்பிள். சரிங்களா? கடல் குதிரை. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரம் ராசி, பிடிவாத குணம் உள்ள ராசி. எனக்கு தெரிஞ்சு இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு பிடிவாதம் தான் அதிகமாக இருக்கும். தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலன்ற மாதிரி, என்னால் முடியுங்க, நான் பார்த்துக்கிறேன். அதாவதுன்றது வந்து எனக்கு யார் என்ன சொல்லிட்டா, யார் என்ன கொடுத்துட்டா, யார் என்ன பார்த்துட்டா, நான் சம்பாதிக்கிறேன், நான் செய்யறேன். மகர ராசிக்காரனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டீங்கன்னா அது கண்டிப்பா பின்தங்கவே மாட்டாங்க. மகர ராசிக்காரனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிடிவாதம் உண்டு, ரெண்டாவது கொஞ்சோண்டு கோப குணமும் உண்டு. ஆனால் இது ரெண்டும் இருந்தாலும் சமாதானப்படுத்துறது நீங்களே தான். ஏன்னா உங்களோட ராசி வந்து சனியுடைய ராசி, சரிங்களா? அப்போ இன்னைக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மகர ராசியில பிறந்த உங்களுக்கு பொதுவாக பார்த்தோம்னா சரம் ராசி. அதே இந்த பஞ்சபூதத்துல வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பூமி ராசி. பூமி ராசி அப்படின்னா அதாவது நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதத்துக்கு உண்டான ராசியில வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து பூமி ராசி. எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்காரங்க பாருங்க, அதாவதுன்றது எல்லாம் ஒரு விஷயம் இருக்கும். ஆனா மற்றவங்க ஒரு விஷயம் செய்யும் போது நம்ம ஒத்து கவனிப்போம், இந்த மாதிரி பண்ணலாமா. ஒரு உதாரணம்ன்றது, இப்போ ஒரு விலை உயர்ந்து பைக் வச்சிருக்கிறீங்க, மற்ற ஒரு வண்டி போனால் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. நம்ம கிட்ட ஒரு நல்ல கார் இருக்கும், மற்றவங்க கார் பார்த்தா ஒரு ஆசைப்படுவோம். நம்ம கிட்ட ஒரு இடம் இருக்கும், இன்னொரு இடம் வாங்கலாம்னு ஆசை பண்ணுவோம். அதே ஒரு வீடு இருக்கும், இதே இன்னொரு வீடு கட்டலாமா. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் இருந்தாலும் மற்றவங்க ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு அது கொஞ்சம் பொறாமையாகவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யலாமா, இது மாதிரி எப்போ செய்வோம், இதெல்லாம் நமக்கு நடக்குமா, இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு ஒரு அட்வான்ஸாக திங்க் பண்ணக்கூடிய ராசி தான் எனக்கு தெரிஞ்சு மகர ராசி. அப்போ இந்த மண்ணுன்னா அதாவது காடு, ஃப்ளாட்டு, வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, சொத்து, இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது ஆர்வம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன். சாதிக்கணும்னு துடிக்கக்கூடிய ராசி. உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா எப்போ அடுத்தடுத்த கட்டத்துக்கு வருவோம் அப்படின்னு அந்த சாதிக்கக்கூடிய துடிப்புள்ள ராசி மகர ராசி. அப்ப இந்த மகர ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உடல் பாகத்துல என்ன ராசி அப்படின்னு பார்த்தா தொடை ராசி. அதாவது வந்து நம்ம உடல் உறுப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு உறுப்பு இருக்கும். அவங்களுக்கு அந்த மையப்பகுதி அந்த மாதிரி பிரச்சனை தான் அது அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். அப்படி பார்த்தா இந்த உடல் உறுப்புகளில் மகர ராசிக்கு எந்த பிரச்சனை அதிகமாக வரும் பார்த்தா தொடை சார்ந்த பிரச்சனை அதிகமாக வரும். அதாவது அலர்ஜி, அதாவது ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி பார்த்துட்டோம்னா நமைச்சல், இன்னைக்கு பிப்பு, ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா மொத்தம் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொடை சார்ந்த பிரச்சனை மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி பாதிப்பு தான் அடிக்கடி வரும். அந்த மாதிரி ராசி வந்து மகர ராசியாக இருந்தாலும் இந்த காலகட்டமெல்லாம் உங்களுக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இது நான் ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு தான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு தான் இப்போ அட்டகாசமாக இருக்குது, அருமையாக இருக்குது.
இது எல்லாம் என்ன அடிப்படையா நம்ம சொல்லலாம் அப்படின்னா, பொதுவாக சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழரை சனியா பிடிச்சார். பிடிச்சி ஃபர்ஸ்ட் 2.5 வருஷத்துக்கு வந்து பார்த்தா ஜென்மச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் பார்த்தா சாரி ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் விரையச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்மச்சனி, மூணாவது 2.5 வருஷம் பாத சனி. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 7.5 வருஷத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இது எப்ப முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியோட உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. ஏன்னா இதுலயும் நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு, ஏழரை சனி முடிஞ்சிருச்சா இல்லையா, ஏன் எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, அப்ப ஏழரை சனி முடியலையா, அந்த மாதிரி எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுக்கு 2025 மார்ச் 29ஓட ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. அப்ப முடிஞ்சு நான் இன்னும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 4.5 மாசம் தான் சனி பகவான் இயல்பு நிலையில் இருந்தார், முன்னாடி வந்துட்டு இருந்தார். அப்ப ஜூலை மாசம் 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணிட்டாருன்னா சனி வந்து வக்கரத்துக்கு போயிட்டார். அப்ப இயல்புக்கு மாறாக தானே வேலை செய்வாரு. வக்கரம்னா பின்னோக்கி வர்றது. அப்ப மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்தாரா? வரல. மீன ராசியிலே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியில வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தா அதுல ஒரு 7.5 வருஷம், இதுல ஒரு 3/4 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 8.25 வருஷமா பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு போராட்டம். குறிப்பா இந்த 9 மாசத்துல நிறைய பணம் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பணம் பிரச்சனை, உடல் உபாதைகள், ஹெல்த் பிரச்சனை, ரெண்டாவது நிம்மதி இல்லாத வாழ்க்கை, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளின்ற மாதிரி, சொத்து பிரச்சனை தீரல, கடன் பிரச்சனை தீரல, குடும்பம் பிரச்சனை தீரல, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி, நல்லவன்னு சொல்லி ஜாமீன் கெழுத்து போட்டங்க, அவன் கட்டல, நான் தான் கட்டினேன், 10 ரூபா வாங்கி கொடுத்தேன், எங்க போனாங்கன்னு தெரியல, அதுக்கு நான் தான் வட்டி கட்டிட்டு இருக்கிறேன், உதவி செய்துட்டு உபதிரம் தேடிட்டு உட்காந்துருக்கிறேன். இந்த மாதிரி 1000 விஷயங்களை சொல்லலாம். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுடைய நிலைமை என்னன்னா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி. சரி இதெல்லாம் போட்டுங்க, இதுக்கு மேல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் அதாவது மாசம் 28 தேதிக்கு மேலதான் முழுமையா உங்க நேரம் நல்லா இருக்கு. இதுக்கு மேலதான் நீங்க வந்துட்டு மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அமைச்சுக்க போறீங்க. அதாவது இடம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண போறீங்க, சொத்துல இருக்கக்கூடிய வெள்ளைங்கும் தீரப்போகுது, தொழில நீங்க சாதிக்க போறீங்க, வெளிநாடு வெளி மாநில முயற்சி எடுத்தீங்கன்னா இதுக்கு மேலதான் நீங்க சாதிக்க போறீங்க. நான் ஸ்போர்ட்ஸ் லைன்ல இருக்கிறேன், விளையாட்டுத்துறையில இருக்கிறேன், எனக்கு ஆர்வம் அதிகம், அதுல ஏதாவது பெனிஃபிட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுத்துருவாரு. அதே மாதிரி குருவா இருந்து மற்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றீங்க, கற்றுக் கொடுக்குறீங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு மேல உங்களுக்கு அந்த விஷயத்துல உங்களுக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கும். நான் ஒரு ட்ரெயினரா இருக்கிறேங்க, நான் ஒரு கராத்தா கிளாஸ் வச்சிருக்கிறேன், ஒரு சிலம்ப கிளாஸ் வச்சிருக்கேன், நான் டான்ஸ் கிளாஸ் வச்சிருக்கிறேன், இந்த மாதிரி நான் வந்து பார்த்தேன்னா இன்னைக்கு ஒரு பாட்டு கிளாஸ் வச்சிருக்கேன், அதாவது இந்த மாதிரி கற்றுக் கொடுக்குற இடத்துலயே ஒரு டீச்சரா நான் இருக்கேன். இந்த மாதிரி ஒரு குருவா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கைத்தட்டுகள், பாராட்டுகள், சர்டிபிகேட்டு, மெடலு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, மகர ராசிக்காரங்களுடைய நிலைமை முழுக்க முழுக்க இதுக்கு மேல உங்களுக்கு மாறப்போகுது.
இதுக்கு மேல நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறையில சாதிக்க போறீங்க. கீழ் பதவியில் இருந்தா மேல் பதவிக்கு போறதுக்கு வாய்ப்புண்டு. மேல் பதவியில் இருந்தா உங்களுக்கு அங்கீகாரம், கைத்தட்டல், பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய அலுவலகத்துல இருக்கிற பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. திருமண தடைகள், புத்திர செல்வம், இது ரெண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலான கேள்வி, அது நம்ம பொது பலன்ல சொல்ல முடியாது. அதனால நீங்க திருமணத்தை பத்தி கேட்குறீங்களா மற்றும் புத்திர பாக்கியத்தை பத்தி கேட்குறீங்களா, அது இண்டிவிஜுவலான கேள்வி. உங்க ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பார்த்துட்டு என்ன விவரன்றதை சொல்றேன். ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் நீங்க கேளுங்க, உங்க டவுட்டை நான் கிளியர் பண்றேன். இதை தவிர வெளிநாடு போகலாமா, இல்லை வெளிநாடு நான் வந்துட்டேன், எனக்கு ஏதாவது என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு கிடைக்குமா, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கிடைக்குமா? ஏன்னா ஒரு காலத்துல வீடு ஃபுல்லாக காசு இருந்தது, இப்போ வீட்டில் 4 காசு எங்க இருக்குமோ தொலாவர காலத்துல இருக்கிறீங்க. இது எல்லாமே உங்க நிலைமை மாறப்போகுது. மண்மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே மாதிரி வந்து வண்டி வாகனம், இந்த மாதிரி அசையும் சொத்துக்கள், நம்ம வீட்டுக்கு தேவை ஆடம்பர சொத்துக்கள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக கனவாக இருந்த விஷயமெல்லாம் இப்போ நனவாகிறதுக்கு வாய்ப்புண்டு. படிப்புல மாற்றம் கிடைக்கும், திருமண வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சகாய சனியா இருக்கிறார். உங்களுக்கு முழுமையான நேரம் நவம்பர் 28க்கு மேலதான் நல்லா இருக்குது. நீங்க யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதுல போய் நீங்க பார்த்தாலும் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலதான் உங்க நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏழரை சனியில அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, இப்பதான் முடிஞ்சிருச்சு இல்லையா? சனி வக்கரமும் நிவர்த்தி அடைகிறார் இல்லையா? இதுக்கு மேல நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி தான். தொழில் ஆரம்பிக்கிறான்னு நினைக்கிறீங்களா, ஆரம்பிங்க. வீடு கட்டலாம் நினைக்கிறீங்களா, வீட்டு வேலை ஆரம்பிங்க. அது போக பார்த்துட்டுனா வெளிநாடுக்கு முயற்சி எடுக்கிறீங்களா, கண்டிப்பா அதை எடுங்க. அது போக பார்த்துட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து சொத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முயற்சி எடுங்க, உங்களுக்கு வெற்றியில் தான் முடியும். மொத்தத்துல எது எப்படியோ மகர ராசிக்காரங்களுடைய நிலைமை இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ற மாதிரி உங்களுடைய பயணம் சூப்பரா இருக்க போகுது. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.